பேச சாப்பிடலாம் ஐயரே.
அது மட்டும் இல்லடா அம்பி, ஆத்தல மாமி மெதுவடை சுத்தா பாரு. அடப்பாடா, மாமி மாமி வடை சுட்டு போட போட அது கும்முன்னு கிளம்புதுடா.
மாமி வடை கும்முன்னு கிளம்புறது உனக்கு தான் மாமி தெரியும்.
ஆமாண்டா.
மாமா மாமி வடை கும்முன்னு கிளம்ப சொல்ல அந்த ஓட்டை உள்ள விட்டுக்கிட்டு நான் விளையாடி கிடப்பேன் பாரு. அது விளையாட்டுனா விளையாட்டு.
எனக்கு தெரியாத ஆத்துக்கு எப்படா போன நீ?
ஏ மாமி வடை கொடுப்பால சாப்பிடும். அது மட்டுமா, அவ தோசைய சுட்டு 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 போடுவா. நான் புட்டு அதுல தொட்டு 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 சாப்பிடுவேன். கடாயில கடாயில என்ன இருக்கிற பேசா இருக்கிற.
அப்படி சொல்ற, நல்லா இருக்க, ஒரு வழியும் கிடையாதுடா.
ஆமா, கும்பாபிஷேகத்துக்கு போனியே, மூணு லிட்டர் நெய் எழுதினியே, ஒரு லிட்டர் தான் ஏகத்துல ஊத்தினியா, ஒரு லிட்டர் எங்க போச்சு?
ஆமா சரி. அட அம்பி, கற்பகவல் என்னும் பற்பதங்கள் பிடித்து நச்சதி தருவாயம்மா. நல்லா இருக்கீங்களா? ஏ சாயிருங்க.
கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பணிந்தே நற்கதி அருள்வாயம்மா.
கற்பக கற்பகவல் என்னும் பொற்பதங்கள் பிடித்து நச்சதி தருவாயம்மா.
பற்பலரும் போற்றும் பதிமயிலை புரியில் சிற்பம் புலைய வந்த சிங்கார தேவி உன்னை கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பணிந்தே நற்கதி அருள்வாய் அம்மா.
கற்பக ஆமா, அதோ யாரோ ஒரு கிச்சா நடந்து வராடி. நான் யாரு அவனுக்கு தெரியாது. இந்த மன்னர் சபையிலே முப்பாட்டன் தலைமுறையா ஜோசிரா வாழ்ந்து கொண்டு வர.
ஐம்பது முறுக்கு முறுக்குது பாரு கை.
ஏய் ஆமா, அதோ யாரோ ஒரு கிச்சா வரா, யாருன்னு தெரியல.
யோ எக முடியும் ஐயர?
சாரப்பாம்பு கேட்ட ஏண்டா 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 எந்த எந்த ஏண்டா என்னால நடக்க முடியுதா, போக முடியுதா?
அம்மா தாங்க மாட்டா, சார பாம்பை விடாத. ஓ,
ஏண்டா இந்த அரசாவில ஒரு நாளா ரெண்டு
எப்படி நடக்க முடியும்? நல்லா பச்சை அரிசி சாதம் குடிச்சிட்டு பழகுது.
ஏண்டா அட அதிர்ச்சி.
ஆமா, நான் அபுஸ்டு இந்த உக்காந்துங்கிற தம்பி பிளஸ் டூ, உனக்கு வரப்போற ஐயரை எயிட் டூ.
சிவா சிவ சிவா சிவ சிவா.
ஐயரே சிவ சிவா கூவலா தான் போவோம்.
டேய் அது இல்லடா.
ஆ,
டேய் என்னை யாரு நினைச்சிட்டடி? ஏண்டா என்னை பார்த்தா உனக்கு இலக்காரமா இருக்கா?
என்ன ஏலக்காரன்?
ஏண்டா டேய் டேய் என்னடா பெரியவர்களை பார்த்தா ஒரு மரியாதையாக பேசணும்.
ஓ, என்னயா சூத்தாத்துல வேணுமா? என்ன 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 மரியாதையா? என்ன என்ன ஜெகமுள்ள கரும்பு வெட்டின தெரியாதா?
என்னடா மரியாதை? என்னடா ஏண்டா அப்படிலாம் பேசக்கூடாது. செய்யும் தொழிலே தெய்வம்னு சொன்னாங்க. ஏண்டா அது ஒரு நேரம்டா.
ஐயரா நல்லா இருக்கிற ஆத்துல மாமி
அம்மா நல்லா இருக்கியா? ஏ ஆத்தல் என்னடா என்னடா குறை இருக்கு?
மாமி நல்லா இருக்கிறாளா?
மாமி நல்லா சௌக்கியமா இருக்கா, அவளுக்கு எந்த குறையும் கிடையாது.
மாமி நல்லா மாமி நல்லா விரிக்கிறாளோ?
இருக்கிறாளா? நல்லா இருக்கிறாளா?
நல்லா பேசா இருக்கிறாளா?
ஏ இருக்கிறாளா?
அம்மா தேவடியா மவன நடைய பாடுறா.
என்னடா என்னடா என்ன பார்த்தா அவளுக்கு கிண்டலா இருக்கா?
இன்னும் அந்த டான்ஸ் போட பழகுது. ஐயோ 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 ஐயோ, சுத்தல இடி இடிக்குது.
அது வேற மானத்தை வாங்குறியா? அப்படியே போ, அப்படியே போ, அப்படி போ, இப்படி வராது. ஏண்டா?
என் வீட்டு போனா எல்லாம் காத்தா போகுது.
ஆமா மாமி கேட்டதுக்கு அதாவது கிச்சா கொண்டு வந்து கொடுத்தாலும் சொன்னா அது என்னடா அது நல்ல மனமா இருந்ததுடா.
ஆ, பச்சடி செய்து சாப்பிட்டீங்களே, பூசணிக்காய், கல்யாண பூசணிக்காய் பச்சடி மாமிக்கு நான் தான் வாங்கியாந்து கொடுத்தேன்.
அது என்ன பொருள் அது? நீதான் வாங்கி கொடுத்தியா?
ஆமா, மார்க்கெட்டுக்கு போனேன், பூசணிக்காய் விலை ஏறி போயிருந்து அப்படியே ரெண்டு தெருவு திரும்பினேன். ஒரு வீடு கிரகப்பிரவேசம் போய் பூசணிக்காய் உடச்சு நாலு மூலையில வச்சிருந்தாங்க.
டேய் டேய்
அந்த நாலு மூலையில இருக்கிற பூசணிக்காய் எடுத்துக்கினேன், என் பையனை போட்டுக்கினேன், என் வீட்டுக்கு மீன் வாங்கி அதிலே வச்சுக்கினேன்.
ஐயோ சிவா சிவா சிவா. எந்தா அட உன் நாக்கில தர்ம பார்த்து கொளுத்தேன்னு.
சீக்கிரமா எரியாது, கற்பூரம் போட்டு கொளுத்து.
ஏண்டா? டேய் ஆமா பூசணிக்காய் திருஷ்டி எடுத்திருப்பாங்க, அதை கொண்டு வரலாமா?
ஐயரே, மீன் சொல்லக்கூடாது, நீர் வாழை.
இது வெளியே சொல்லாதடா. ம் ஆமாண்டா நீர் வாயின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம ஆத்துல அதெல்லாம் அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுடா.
கவுச்சி கிடையாது. யார் சொன்னது மீன் கவுச்சி? கவுச்சி போகத்தான் மஞ்சாத்தூள் போட்டுடுறோமே, மஞ்சாத்தூள் போட்டு போட்டு கழுவிட்டா கவுச்சி போயிடும்.
ம் அது மட்டும் இல்ல, அது மட்டும் இல்லடா அம்பி, ஆத்துல மாமி மெதுவடை சுட்டா பாரு.
பேசா சாப்பிடலாம் ஐயரே.
அடப்பாடா, மாமி மாமி வடை சுட்டு போட போட அது கும்முன்னு கிளம்புதுடா.
மாமி வடை கும்முன்னு கிளம்புறது உனக்கு தான் மாமி தெரியும்.
ஆமாண்டா.
மாமா மாமி வடை கும்முன்னு கிளம்ப சொல்ல அந்த ஓட்டை உள்ள விட்டுக்கிட்டு நான் விளையாடி கிடப்பேன் பாரு. அது விளையாட்டுனா விளையாட்டு.
எனக்கு தெரியாத ஆட்டுக்கு எப்படா போன நீ?
ஏ மாமி வடை கொடுப்பால சாப்பிட. அது மட்டுமா, அவ தோசைய சுட்டு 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 போடுவா. நான் புட்டு அதுல தொட்டு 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 சாப்பிடுவேன். கடாயில கடாயில என்ன இருக்கிற பேசா இருக்கிற.
அப்படி சொல்ற. நல்லா இருக்க, ஒரு குறையும் கிடையாதுடா.
ஆமா, கும்பாபிஷேகத்துக்கு போனியே, மூணு லிட்டர் நெய் எழுதினியே, ஒரு லிட்டர் தான் யாகத்துல ஊத்தினியா, ஒரு லிட்டர் எங்க போச்சு?
ஆமா சரி. அட அம்பி, அதெல்லாம் வெளிப்பட சொல்லாதடா. பில்லுல மட்டும்தான் கணக்கு. ஒரு பாக்கெட்டு வச்ச உடனே மூணு பாக்கெட்டு அமைக்க வந்துட்டுல. ஆமாண்டா, பச்சரிசி கேட்டா கூட்டி கொடுது, ஆனா கொடுக்க மறுத்தா. அதனால நெஞ்சில ஏந்தி விட்டுண்டா.
பரவாயில்ல, பச்சரிசி சாதம்.
ம் ஆமா. ஏ அம்பி, எதுக்காக என்ன அவசரமா வந்திருக்க?
உன்னை யார் பார்க்க வந்திருக்க?
ஏன் பார்க்க வந்த?
இந்த அரசாங்க ஜோதிடர் முப்பாட்டம் தான்.
ஆமா. டேய், ஒரு நாளா ரெண்டு நாளா
கேட்டா
முப்பாட்ட தலைமுறையா நான் தான்டா வேலை செய்யறேன்.
இருக்கிற ஆளுக்கெல்லாம் நீ தான் திதி கொடுத்துக்கணும் வர.
ஆமா ஆமா.
உனக்கு நான் கொடுத்துறேன்டா இருடா.
ஏ என்னடா என்னடா அம்பி?
இந்நாட்டு மன்னர் உன்னை வரும்படி உத்தரவு.
ம் என்ன என் நாட்டு மன்னர் என்ன அழைத்திருக்கின்றாரு? என்ன இது முதலில் சொல்லக்கூடாதா?
ஆ வயிற்று வலிக்குதோ வாந்தி வருகுதோ என்ன செய்வது?
நாய் ஆயிடுச்சு இல்ல? வட வட.
வயிற்று வலிக்குதோ வாந்தி வருகுதோ. நம்ம அரசாங்க ஜோதிடர் சிறப்பா பேசுறாருங்க.
ஆமாண்டா. டேய், ஜாதகத்துல கணிகத்துல அவனுக்கு போச்சுடா.
இன்னும் ஒண்ணு காலத்தான் எவனும் ஓட்டுட்டு
சாமி வாங்க சாமி, அமருங்க சாமி, அமருங்க, அமருங்க, உட்காருங்க.
மன்னா, என்ன பாத்தியா?
வண்டினா ஒரு பக்கமா வலிக்குது.
என்ன பாத்தியா? இதுக்குத்தான் பெரிய இடம் பெரிய இடம்னு சொல்லுவாங்க.
பெரியவா பெரியவாதான்.
ஆமாண்டா, உனக்கெல்லாம் எங்க தெரியும் பாரு.
உட்காரு உட்காரு.
டேய், வயசானவரா சுவாமி, உட்காருங்க
எட்டிக்கோடா எட்டிக்கோடா, ஒரே துருநாட்டம்டா அவனுக்கு.
எட்டி கொட்டியா புங்கு கொட்டியா?
ஏண்டா ஸ்நானம் பண்ணவே இல்லையா?
ஆ
ஒரே துர்நாற்றம் அடிக்கிறே. போடா தூரம்.
உட்காருங்க சுவாமி.
தம்பி
போன தீபாவளி தானே குளிச்சான், தரமாட்ட தீபாவளி தான்.
சுவாமி சுவாமி ஒரு பக்கம் இழுக்குது தெரியுமா? அது கணக்கு போட்டு போட்டு ஒரு பக்கம் இழுக்குது.
மன்னா,
கரும்பு வெட்டிட்டு போவாரு பதினஞ்சு பேரை. அந்த கணக்கு எழுதி எழுதி ஒரு பக்கம் இழுத்துச்சு.
மாமா கரும்பு தோட்டத்துல தண்ணி பாய்ச்சி வேமே, அது உண்மையாது? மூணு பேசா வச்சிருக்கேன்.
ஏண்டா மானத்தை வாங்குற? அது வரடா. பெரியவங்களா பார்த்து மரியாதை கொடுக்கிறாங்க, என்னை பார்த்தா கிண்டலா பேசிக் கொண்டிருக்கேன். ஆமா மன்னா,
மூணு
சுவாமி
என்ன
மாமியாமே, மூணு மாமியாமே.
இதெல்லாம் வெளுத்து போட்டு சொல்லுடா. நோக்கா அசிங்கமா இருக்காது.
ஒண்ணு வச்சுக்கிட்டு நாங்களே பதம் கொள்கிறோம்.
ம்
முகத்தை எப்படி மேய்க்கிற தெரியல.
சுவாமி, எதுவும் இல்லாமல் இன்று அரசபைக்கு அழைத்த காரணம் உண்டு.
மன்னா,
எனக்கோ இருப்பது ஒரே மகன்.
ஒரே மகன்.
அவன் பிறந்ததோ அவனுக்கு பெயர் வைத்ததே நீங்க தான்.
மன்னா, அது மட்டும் தானா? உன் தந்தை உரைத்தாரே, என் மகன் ராஜேந்திர மன்னனுக்கு மனமுடித்து வைக்க வேண்டும் என்று உனக்கு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்ததே நான் தான்.
உண்மைத்தான், நீங்க தான்.
ஓ, காலகாலமாக இந்த அரசாங்கத்துக்கு
ஆமாடா. அதற்கு பிறகு உனக்கு பிறந்திருக்கின்றான் சிவமணி. அவன் பிறந்த நாள் விழாவுக்கும் பேர் வைத்தது நான் தான். அப்பேற்பட்ட மகனுக்கு கால காலத்தில் ஒரு கல்யாணத்தை செய்து வைத்தது
அஜாண்டா அஜாண்டாக அஜாண்டாக
ஆமா சுவாமி, அவருடைய ஜாதகத்தை கணித்து பார்க்க வேண்டும்.
பார்க்கிறது அல்லவா?
அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், எப்படியெல்லாம் ஆட்சி செய்வான், எப்படியெல்லாம் வாழ்வான் என்று ஜாதகத்தை கணித்து பார்க்க வேண்டும்.
அதுக்கு என்ன மண்ணா பார்த்துட்டா போது.
என்ன பாரு,
ஏய், நல்லா பேஸ்டா பார்ப்பேன்டா நானு.
இல்லைன்னா பேசிட்டு போட்டுடுவோம் வாயில போடு.
சும்மா சும்மா மன்னா, ஜாதகத்தை கணித்து பார்த்தால் அதாவது உடைய மகன் சிவமணிக்கு திருமணம்.
ஏய் மூடு வாயே.
என்ன என்ன அப்படி பார்க்கிற?
முகத்தை எடுத்து திருப்பி திருப்பி வச்சா எப்படி பாக்குறது?
அந்த சிவமணியுடைய ஜாதகத்தை கணித்து பார்க்கிறேன்டா.
ஆ பாருங்க பாருங்க சுவாமி.
என்ன யோகம் இருக்கிறதா இல்லையா பார்க்க வேண்டாமா? உனக்கு என்னடா தெரியும்? அட அபிஷ்டு எட்டிக்கோடா எட்டிக்கோடா குருநாட்டு வீசுதடா. தம்பி சிவ மன்னா,
நேரம் உட்கார ஐயர.
சிவ சிவன்மணியுடைய ஜாதகத்து பிரகாரம் என்னன்னா இன்று
வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை இன்று போக
நாலு
போக
நாளை சனிக்கிழமை, சனிக்கிழமை மூணு என்னது என்னடா ஒன்று தெரியல.
எட்டு பொறுத்தோடி
அதாவது எட்டே முக்கா மணிக்குள் உடைய மகன் சிவன்மணி அவனுக்கு மன்னா மனதை கொடுத்து தெளிப்படுத்திக்க வேண்டும்.
ஆ மகனுக்கு சுவாமி என்ன சுவாமி சொல்றீங்க?
என்னங்க?
சிவமணி ஜாதகத்தின் பிரகாரம் பார்க்க போனா எட்டே முக்கா மணிக்குள் சிவன்மணிக்கு மரண.
லவ் லவ்
செல்வமே சிவமணி, இன்று வெள்ளிக்கிழமை போக சனிக்கிழமை எட்டே முக்கால் மணி அளவில் என் மகனுக்கு மரணமா?
ஆமா உண்மைதான் மன்னா.
என் மகனுக்கு மரணமா? என் மகனுக்கு மரணமா? ஐயோ மகனே,
ஈசா ஈசா ஈசா
எனக்கு பிறகு இந்த நாட்டை முடிசூட்டி மன்னனாக ஆட்சி செய்வான் என்று என் மனதில் மனக்கோட்டை கட்டினேனே. என் மகனுக்கு நாளைக்கு மரணமா? நாளை இருந்து விடுவானா? மகனே, என் வாழ்வே பாலைவன சோலை போல மகனே,
எந்த வாழ்வே
ஆண்டவா, செல்வமே சிவமணி,
பாலைவன சோலை போலவாச்சே.
நான் ஒரு தோட்டம்.
எந்த வாழ்வே
ஆண்டவா, இறைவா,
மன்னா மன்னா,
சுவாமி,
அழ வேண்டாம் அழ வேண்டாம், மனதை நலப்படுத்திக் கொள்ளப்பா. என்ன செய்வது
அன்பாய் இங்கு வாழ்ந்து வந்தார், துன்ப புயலில் என்னை வாட வைத்தார். மகனே,
அன்பானி எங்கு வாழ்ந்து வந்தாய், துண்ட புயல் இங்கு வீசுதம்மா.
அன்பாய் இங்கு வாழ்ந்து வந்தார், துன்ப புயலில் என்னை வாட வைத்தார். ஏனோ இந்த நிலையில் என்னை படைத்தாயோ,
ஏனோ இந்த நிலையில் என்னை படைத்தானோ?
ஏனோ இந்த நிலையில் என்னை படைத்தானோ, பார்வை பறி போனதே. நீயே எனக்கு சொந்தம் இல்லையே.
நாள் ஒரு சொந்தம் வந்ததே எந்த வாழ்வே.
மன்னா மன்னா மனக்கலங்கி என்ன செய்வது?
இறைவா,
விதி யாரப்பா விட்டது, விதி யார் விட்டது?
வாழ்ந்தால் உன்னோடு வாழ்ந்து இல்லையே மண் மீது சாய்ந்திடுவேன். மகனே,
வாழ்ந்தால் உன்னோடு வாழ்ந்திடுவேன், இல்லையேல் மண் மீது சாய்ந்திடுவேன்.
வாழ்ந்தால் உன்னோடு வாழ்ந்து இல்லையே மண் மீது சாய்ந்து ஏனோ இந்த நிலையில் என்னை படைத்தாயோ,
ஏனோ இந்த நிலையில் என்னை படைத்தானோ
ஏனோ இந்த நிலையில் என்னை படைத்தானே, வாழ்வே பறிபோனதே. இங்கே எனக்கு சொந்தம் இல்லையே, உன்னால் இந்த பந்தம்
எந்தன் வாழ்வே.
மன்னா
சுவாமி.
மன்னா,
ஐயோ, என் மகனுக்கு இந்த நாட்டை முடிசூட்டி வைத்து அவன் இந்த நாட்டை ஆட்சி செய்யும் அழகை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேனே. ஒரு நாட்டு இளவரசியை பார்த்து திருமணத்தை செய்து வைத்து அவன் வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேனே. சுவாமி, என் மகன் பிறந்தவுடனே என் மனைவி என்னை விட்டு இருந்து விட்டார். நான் உயிர் வாழ்ந்ததே என் மகனுக்காகத்தானே. இந்த உலகமே என் மகன் என்று வாழ்ந்து வந்தேனே. அப்படிப்பட்ட மகன் இன்று வெள்ளிக்கிழமை போக சனிக்கிழமை எட்டே முக்கால் மணி அளவில் என் மகனுக்கு மரணமா?
உண்மைதானப்பா.
சுவாமி, அதிலிருந்து அவனை காப்பாற்றப்பட வேண்டுமே. ஏதாவது மார்க்கம் இருந்தால் கூறுங்கள் சுவாமி.
மன்னா, மார்க்கம் இருக்கின்றது. என்னுடைய வார்த்தை பிரகாரம் நீ செய்து முடித்து விட்டால் உன் மகனை காப்பாற்றி விடலாம்.
எனது என் மகன் இந்த மண்ணில் உயிரோடு வாழ மார்க்கம் இருக்கின்றதா?
ஆமா,
என் மகன் மதியை
உண்மைதானப்பா.
விதியை என் மதியால் வெல்லலாமா?
ஆமா, விதிய மதியால வெல்லுடான்னு சொன்னான்.
சுவாமி, என் மகன் உயிரோடு இருக்க வேண்டும்.
ஆமா
அதற்காக நான் எதையும் செய்ய தயாரா இருக்கேன் சுவாமி.
மன்னா, உடைய நாடு, இந்த நாட்டிலே ஒரு பகுதியிலே இரும்பு கோட்டை ஒன்று கட்ட வேண்டும்.
எனது நாட்டில் இரும்பால் ஒரு கோட்டை அமைக்க வேண்டுமா?
ஆமாப்பா, ஆமா, இரும்பு கோட்டை ஒன்று கட்டி அதை சுத்தி அக்னி ஜுவாலை ஒன்று வீச வேண்டும்.
பிறகு அந்த இரும்பு கோட்டையை சுற்றி அக்னி சோலை வீசவிட வேண்டும்.
ஆமா, அந்த அந்த கோட்டைக்குள் உன் மகனை பத்திரமாக பார்த்திருந்தால் அந்த எட்டே முக்கா மணி கழிந்து விட்டா மரணம் என்பதே வராதப்பா.
அந்த கோட்டைக்குள் என் மகனுக்கு மரணமே கிடையாதா? எட்டே முக்கால் மணி அளவில் தான் மரண யோகம் இருக்கின்றது.
ஆமா,
அதுவரையிலும் அந்த இரும்பு கோட்டையில் வைத்து உயிரை காப்பாற்றி விட்டால் என் மகனுக்கு ஆபத்தே கிடையாதா சுவாமி?
உன்னுடைய மகனை பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். ஆமா ஆமா ஆமா.
அப்படியே செய்து முடிக்கிறேன் சுவாமி.
மன்னா, நான் சொல்வதை மறந்துட பாரு, நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும் சுவாமி,
எட்டே முக்கா மணி கழித்து விட்டா உன்னுடைய மகனுக்கு மரண யோகம் வராது.
அப்படியே செய்து முடிக்கிறேன் சுவாமி.
வர வர வர.
அடவா இறைவா, இது என்ன சோதனை, இது என்ன சோதனை? ஐயோ, சந்தோஷமாக நாட்டை சுற்றி வளவர சென்ற என் மகனுக்கு இந்த செய்தியை நான் எப்படி எடுத்து உரைப்பேன்? எப்படி எடுத்து உரைத்து அதை அவனால் தாங்க முடியுமா? மகனே சிவமணி!